இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரி வந்த மத்திய அமைச்சருடன் முதல்வர் ரங்கசாமி ஆலோசனை. பாராளுமன்ற தேர்தல் குறித்து விவாதிக்கப்பட்டது. முத்தியால்பேட்டையில் பொதுமக்கள் சாலை மறியல். மாயமான சிறுமியை கண்டுபிடிப்பதில் போலீசார் தாமதிப்பதாக புகார். போதைப்பொருள் விவகாரம். தமிழக திமுக அரசை கண்டித்து புதுச்சேரியில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். புதுச்சேரியில் மாயமான 9 வயது சிறுமியை 2 நாட்கள் ஆகியும் கண்டுபிடிக்காத காவல்துறையை கண்டித்து உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சோலைநகரை சேர்ந்தவர் நாராயணன். இவரது மனைவி மைதிலி. இவர்களுக்கு 2 மகள்கள் உள்ள நிலையில் இரண்டாவது மகளான ஆர்த்தி அதே பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் பிற்பகல் ஆர்த்தி அவரது வீட்டருகே விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் காணாமல் போனார். இது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் காணாமல் போன சிறுமியை தற்போது வரை கண்டுபிடிக்காததை கண்டித்து அப்பகுதி மக்கள், உறவினர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் முத்தியால்பேட்டை திருக்குறள் மணிகுண்டு அருகில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் 1 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் பாஜக போட்டியிட உள்ள நிலையில் புதுச்சேரி வந்துள்ள மத்திய அமைச்சர் மற்றும் பாஜக மேலிட பொறுப்பாளர்களுடன் முதலமைச்சர் ரங்கசாமி ஆலோசனை நடத்தினார். புதுச்சேரியில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் பாஜக போட்டியிடும் என புதுச்சேரியில் உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமி அறிவித்திருந்தார். மேலும் வேட்பாளர் யார் என்பது குறித்து விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் புதுச்சேரியில் இன்று மாலை நடைபெறக்கூடிய பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி மற்றும் புதுச்சேரி தேர்தல் பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா ஆகியோர் புதுச்சேரி வந்தனர். புதுச்சேரியில் உள்ள தனியார் உணவகத்தில் தங்கியிருந்த அவர்களை முதலமைச்சர் ரங்கசாமி நேரில் சந்தித்து பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாக ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனையின் போது பாஜக மாநில தலைவர் செல்வ கணபதி, துணைத் தலைவர் GNS Rajasekaran, பாஜக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர் உடனிருந்தனர். ஆலோசனையில் புதுச்சேரியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் இறுதி செய்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாராளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ள நிலையில் புதுச்சேரியில் தேர்தல் களம் சூடுபிடிக்க துவங்கியுள்ளது.
திருநள்ளாறில் உள்ள புகழ்பெற்ற நல நாராயண பெருமாள் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு நடைபெற்ற கொடியேற்றத்தின் போது கொடிமரம் முறிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் திருநள்ளாறில் உள்ள புகழ்பெற்ற நலநாராயண பெருமாள் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு கொடியேற்றம் ஞாயிறன்று நடைபெற்றது. கொடியேற்ற விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் செய்து கொண்டிருந்த போது கொடிமரம் திடீரென முறிந்து விழுந்தது. உடனடியாக கோவில் நிர்வாகம் சார்பில் மாற்று ஏற்பாடு செய்து பின்பு கொடிமரம் சரி செய்யப்பட்டு கொடியேற்றம் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழாவிற்கு முன்பு கொடிமரம் முறிந்து விழுந்ததால் பாதிப்புகள் ஏதும் ஏற்படவில்லை. மேலும் இந்த சம்பவம் குறித்து கோயில் நிர்வாகம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் பிரம்மோற்சவ விழாவிற்கு முன்பு கொடிமரம் முறிந்து விழுந்த சம்பவம் பக்தர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. சாம்பால் கல்வி குழுமத்தின் தலைவர் முனைவர் சாம்பால் வழிகாட்டுதலின்படி புதுச்சேரி மூலக்குளம் பிச்சைவிரான்பட்டில் இயங்கி வரும் கிறிஸ்து பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் சாம் கிரிக்கெட் அகாடமி சாம்பால் கல்வி குழும தலைவர் முனைவர் சாம்பால் மற்றும் சிறப்பு விருந்தினர் முன்னாள் இந்திய கிரிக்கெட் அணி வீரர் சுப்பிரமணியம் பத்ரிநாத் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் ஆகியோர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. மேலும் சிறப்பு விருந்தினர் பத்ரிநாத் பேசுகையில், இக்கல்வி குழுமத்தில் பயிலும் அனைத்து மாணவ மாணவிகளும் இந்த அகாடமியை பயன்படுத்தி தங்கள் விளையாட்டு திறமையை மேம்படுத்திக் கொள்ளுமாறு ஊக்கமளித்தார். தொடர்ந்து விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் மாணவர்களை வாழ்த்தி பேசினார். இவ்விழாவில் சாம்பால் கல்வி குழுமத்தின் இயக்குனர் குமாரவேல் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி சுப்பிரமணியன் ஆகியோர் தலைமை தாங்கினர். மற்றும் இக்கல்வி குழுமத்தின் அனைத்து கல்வி நிறுவனங்களின் முதல்வர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர்.
ரொம்ப நன்றி. ஆக்சுவலி இன்ஃபேக்ட் நன்றி என்னோட நெருங்கிய நண்பர் சாம் பாலுக்கு தெரிவிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல சாம் கிரிக்கெட் அகாடமி பாண்டிச்சேரியில் வரது, இங்கே பார்க்கறது, இங்கே ஒரு கிடைக்கிற அன்பும் ஆதரவும் பார்க்கும்போது இந்த கிரிக்கெட்டுக்கான கிடைக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு பார்க்க. I think it's great for youngsters. இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாடு இருக்கிற மூல முடுக்கில் இருக்கிற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த கேம் வளரணும், கேம் போகணும், அங்கே இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்புகள், அவங்களோட ட்ரைனிங், அவங்களோட பயிற்சி, அவங்க வந்து ஒரு அவங்களோட முயற்சியை வந்து ஒரு வாய்ப்பு I think கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். I think I'm glad to be here. Thank you. Thank you. Thanks for having me. So ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப என்ஜாய் பண்ணேன். சாம் பால் கிரிக்கெட் அகாடமி தொடங்கி வச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப.
சோரியாங்குப்பத்தில் தேசிய நெடுஞ்சாலையை கடக்க சுரங்கப்பாதை அமைத்து தர மாவட்ட கலெக்டரிடம் பொதுமக்கள் கோரிக்கை. புதுச்சேரி மாநிலம் பாகூர் அடுத்த குருவிநத்தம் மற்றும் சோரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சார்பில் மாவட்ட கலெக்டருக்கு மனு அளித்திருந்தனர். அந்த மனுவில் விழுப்புரம் முதல் நாகப்பட்டினம் வரை போடப்படும் தேசிய நெடுஞ்சாலையில் புதுச்சேரி மாநிலத்தின் எல்லைப் பகுதி ஊர்களான சோரியாங்குப்பம், குருவிநத்தம் பகுதியைச் சேர்ந்த 250க்கும் மேற்பட்ட விவசாயிகளின் நிலங்கள் சுமார் 300 ஹெக்டேர் தேசிய நெடுஞ்சாலையின் கிழக்கு பகுதியில் உள்ளது. பாகூர், குருவிநத்தம், பெரியார் நகர் கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இறந்தவர்களின் பிணங்களை எரிக்கவும் புதைக்கவும் ஊர்வலமாக சோரியாங்குப்பம் பகுதியில் உள்ள தென்பெண்ணை நதிக்கு கொண்டு வந்து சடங்குகள் செய்து வருவர். அதேபோல் தமிழர்களின் பண்பாட்டு விழாவான பொங்கல் பண்டிகைக்கு பிறகு 25 கிராமத்திற்கு மேற்பட்ட சாமிகள் தீர்த்தவாரி செய்வதற்கும் சோரியாங்குப்பம் தென்பெண்ணை ஆற்றில்தான். சோரியாங்குப்பம் பகுதியில் ஆற்று திருவிழா பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இதற்காக காலம் காலமாக பயன்படுத்தப்பட்ட சாலைகள் தற்போது போடப்பட்ட தேசிய நெடுஞ்சாலையால் காணாமல் போய்விட்டது. எனவே விவசாயிகள், பொதுமக்கள் மற்றும் ஆற்று திருவிழா ஆகியவை நடத்தி கொள்ள ஏதுவாக தேசிய நெடுஞ்சாலையின் குறுக்கே மக்கள் கடந்து செல்ல வேண்டும். இதனால் ஏற்பட போகும் விபத்துகளையும் உயிரிழப்பையும் தடுத்து நிறுத்திட மாற்று வழி ஏற்படுத்தி தர வேண்டுமாய் ஊர் மக்களின் சார்பாக மனு அளித்திருந்தனர். அதன் அடிப்படையில் நேற்று காலை மாவட்ட கலெக்டர் குலோத்துங்கன், பாகூர் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன் மற்றும் திட்ட அதிகாரிகளும் சம்பவ இடத்தில் பார்வையிட்டு அப்பகுதி மக்களின் நேரடியாக கலந்து ஆலோசனை செய்தனர். அதிகாரிகளிடமும் மாவட்ட கலெக்டர் ஆலோசனை நடத்தினார். பின்னர் பொதுமக்கள் பயன்படும் வகையில் ஆபத்து இல்லாமல் ஏற்படுத்தி தர அரசு நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்துள்ளார். இந்திய அளவில் தமிழகத்திற்கு தலைகுனிவு ஏற்படுத்திய திமுக அரசை கண்டித்து புதுச்சேரி அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் தேடப்பட்டு வரும் முன்னாள் திமுக நிர்வாகி ஜாபர் சாதிக்கை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் தேடி வரும் நிலையில் இவ்விவகாரத்தில் இந்திய அளவில் தமிழகத்திற்கு தலைகுனிவை ஏற்படுத்திய திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. புதுச்சேரி அண்ணா சாலை அருகே மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. போராட்டத்தின் போது செயல்படாத திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
குட்கா விற்பனை, ஆன்ஸ் விற்பனை, ப்ரௌன் சூடு விற்பனை, இந்த ஸ்டாம்ப்பு 5000 ஒரு ஸ்டாம்ப்பு, இந்த நாக்கு வச்சு 5 மணி நேரம் பறக்கிறானுங்க. இதெல்லாம் பிடிக்கிறாங்க. ஆனாலும் இதில் வந்து முழுமையாக காவல்துறையுடைய செயல்பாடு இல்லை. இது சம்மந்தமாக மாண்பு முதலமைச்சரும் உள்துறை அமைச்சரும் யாராக இருந்தாலும் டிஜிபி, கலெக்டரு, தலைமைச் செயலருடைய கூட்டத்தை கூட்டி இது எங்கேருந்து வருது, யார் விற்பனை செய்கிறது, என்ன இதுக்கு இதனுடைய பின்பலம் என்ன, மின்பலம் என்ன, இதெல்லாம் வந்து உடனடியாக கண்டு செய்து ஒரு போர்க்கால அடிப்படையில் புதுச்சேரி மாநிலத்தில் இந்த கஞ்சா விற்பனையை தடுப்பதற்கும், இந்த குட்கா விற்பனை தடுப்பதற்கும், போதை ஸ்டாம்ப் பொருள் விற்பனை தடுப்பதற்கும் அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அதிமுக.
Puduvai Gorimedu sharp focus football academy சார்பில் கால்பந்து போட்டி காவலர் பயிற்சி பள்ளி மைதானத்தில் கடந்த 2 நாட்கள் நடந்தது. இதில் 8, 10, 12, 14 வயதுக்குட்பட்டவர்களுக்கான பிரிவுகளில் நடந்த போட்டிகளில் 62 அணிகளை சேர்ந்த வீரர்கள் பங்கேற்றனர். போட்டியில் புதுச்சேரி மட்டுமின்றி தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழா நடந்தது. விழாவுக்கு அகாடமி நிர்வாகி செந்தில்குமார் தலைமை தாங்கினார். நிறுவனர் செல்வின் துரை முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு விருந்தினராக கால்பந்தாட்ட மூத்த பயிற்சியாளர் மைக்கேல் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற அணியின் வீரர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் கோப்பைகள் வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் அகாடமி நிர்வாகிகள் நந்தகோபால், விஜய் பிரபு, மதன், முக்கையா மற்றும் பயிற்சியாளர்கள், வீரர்கள், பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மைக்கேல் சார் அவர்கள் தற்போது சென்னை அணிக்கு பரிசுகள் வழங்கிக் கொண்டிருக்கிறார். அனைவரும் கரங்களை தட்டி அவர்களை உற்சாகப்படுத்துங்கள். 2 நாட்களாக விளையாடி இந்த பரிசினை ஜெயித்து
புனித பேட்ரிக் முதுநிலை பள்ளியின் நிறுவனர் ரெஜிஸ் நினைவு நாளை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டு மார்ச் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை துவக்கப்பள்ளி வளாகத்தில் இரத்த தான முகாம் கடந்த 4 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இவ்வாண்டும் அதேபோல் ஞாயிற்றுக்கிழமை இரத்த தான முகாம் நடைபெற்றது. புதுவை ஜிப்மர் மருத்துவமனை இரத்த வங்கியின் மருத்துவ இயக்குநர் மருத்துவர் வடிவேலு தலைமையில் மருத்துவ குழுவினர் கொடையாளர்களை பரிசோதனை செய்து சுமார் 100க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்தார்கள். பள்ளியின் தாளாளர் பிரெட்ரிக் முதல் நபராக இரத்த தானம் செய்து இம்முகாமினை துவக்கி வைத்தார். முகாமில் பள்ளியின் மருத்துவ இயக்குநர் திருமதி ஜீட்டா ஃபெட்ரிக், பள்ளியின் முதல்வர் அல்போன்ஸ் ஹில்டா மற்றும் ஆலோசனை குழு உறுப்பினர் முத்தானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முகாமிற்கான ஏற்பாடுகளை இரத்த தான முகாம் அமைப்பாளர் ஆசிரியை மீனாட்சி மற்றும் பள்ளியின் இருபால் ஆசிரியர் பெருமக்களும் தன்னார்வலர்களும் சிறப்பாக செய்திருந்தனர்.
Right sir, thank you.
Thirubuvanai சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவாண்டார்கோவில் FCI godown சாலை மற்றும் திருபுவனை சின்னப்பட்டு மீனாட்சி நகர் உட்புற சாலைகள் மேம்படுத்துவதற்கான பூமி பூஜை ரூபாய் 36,42,212 மதிப்பீட்டிலும், இதனைத் தொடர்ந்து திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மான்குளம் மற்றும் காளிக்கோயில் சாலைகளை மேம்படுத்துவதற்கான பூமி பூஜை ரூபாய் 24,23,493 ரூபாய் மதிப்பீட்டிலும், PS பாளையம் குச்சிப்பாளையம் இடைப்பட்ட பம்பை ஆற்று பாலத்தின் கைப்பிடி சுவரை புனரமைப்பு பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 4,43,000 மதிப்பீட்டிலும், மேலும் பெட்ரோல் பங்கில் இருந்து மேம்பாலம் முடியும் வரை ரூபாய் 6,50,000 மதிப்பீட்டில் LED விளக்கு பொருத்தும் பணிக்கான பூமி பூஜையும், தொடர்ந்து வம்புப்பட்டு நெற்குணம் பாதையை மேம்படுத்துவதற்கான பூமி பூஜை ரூபாய் 30,11,900 மதிப்பீட்டிலும் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணிகளுக்கு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலை வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர்கள் தேவேந்திரன், தமிழரசன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட குருசுகுப்பம் பகுதியைச் சேர்ந்த சீனு தலைமையில் இளைஞர்கள், மகளிர்கள் சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam முன்னிலையில் தங்களை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டனர். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட குருசுகுப்பம் பகுதியைச் சேர்ந்த சீனு தலைமையில் மகளிர்கள், இளைஞர்கள் பல்வேறு கட்சியில் இருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் இணையும் விழா செஞ்சி சாலை திடலில் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam முன்னிலையில் சீனு தலைமையிலான 300க்கும் மேற்பட்ட மகளிர்கள் மற்றும் இளைஞர்கள் தங்களை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டனர். தொடர்ந்து அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam Bharatiya Janata கட்சியின் துண்டு அணிவித்து சிறப்பாக செயல்படுமாறு அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியின் பாஜக தலைவர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ், நகர மாவட்ட பொறுப்பாளர் செல்வ கணபதி, நகர மாவட்ட பொதுச் செயலாளர் PS Ganesh, முன்னாள் மாநில துணைத் தலைவர் ரவிச்சந்திரன், ராஜ்பவன் தொகுதியின் பொறுப்பாளர் ஆனந்த கண்ணன் மற்றும் ராஜ்பவன் தொகுதியை சேர்ந்த கதிரவன், மாலதி, ஜானகிராமன், கோவிந்தன், முருகன், சதீஷ்குமார், பிரகாஷ், வள்ளி என்ற பச்சையப்பன், உமா மகேஸ்வரி, முத்துக்குமார், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற நலத்திட்ட உதவிகளையும் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் வழங்கினார். காரைக்காலில் மாநில அளவிலான நடைபெற்ற வில்வித்தை போட்டியில் ஏராளமான பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அம்பேத்கர் உள் விளையாட்டு அரங்கில் அர்ஜுனா விளையாட்டு மேம்பாட்டுக் கழகம் சார்பில் மாநில அளவிலான வில்வித்தை போட்டி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி, மாஹே, ஏனாம், காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரியை சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இந்த வில்வித்தை போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் தேசிய அளவிலான போட்டியில் பங்கேற்க உள்ளனர்.
வில்லியனூர் பத்துக்கண்ணுக்கு அருகே தொண்டமாநத்தம் பகுதியில் சிறந்த பள்ளியாக அமைந்துள்ள கிரைஸ்ட் இன்டர்நேஷனல் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி மார்ச் 2ஆம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. அறிவியல் கண்காட்சி விழாவில் பள்ளியின் தாளாளர் திரு டாக்டர் சாம்பால் அவர்கள் தலைமை தாங்கினார். பள்ளியின் இயக்குனர் திரு குமரவேல் அவர்களும் பள்ளியின் முதல்வர் திருமதி உமா மகேஸ்வரி அவர்களும் விழாவினில் முன்னிலை வகித்தனர். மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை வெளிக்கொண்டு வருவதற்கு இந்த அறிவியல் கண்காட்சி மிகவும் பயனுள்ளதாக அமைந்தது. திருச்சியில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் புதுச்சேரி மகளிர்களுக்கு வீரமங்கை விருது வழங்கப்பட்டது. திருச்சி தமிழ் கலை இலக்கிய கழகம் சார்பில் மகளிர் தின விழா நேற்று திருச்சியில் நடைபெற்றது. இந்த விழாவில் முனைவர் கனிமொழி முன்னிலை வகித்தார். தமிழ் கலை இலக்கிய கழகத்தின் தலைவர் வழக்கறிஞர் கரூர் சதீஷ் ஏற்புரை நிகழ்த்தினார். திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் லில்லி கிரேஸ் அவர்கள் கலந்து கொண்டு பல துறைகளில் சாதனை படைத்த 70 மகளிருக்கு வீரமங்கை விருது வழங்கி பாராட்டினர். இந்த விழாவில் புதுச்சேரியை சேர்ந்த சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மகளிர் ஐயப்ப யோக உறுப்பினர்கள் சத்யா, கஸ்தூரி, புவனேஸ்வரி, சாந்தி, பூமாதேவி, உமையாள், அஞ்சலை, குமாரி, நாகலட்சுமி, சரிதா ஆகிய 10 பேருக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். முன்னதாக விழாவின் தொடக்கமாக பட்டிமன்றம், நடனம் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த விழாவில் புதுச்சேரி உட்பட தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் இருந்து 200க்கும் மேற்பட்ட மகளிர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சுற்றுலாத்துறை சார்பில் பாடகர் மனோ பங்கேற்ற தில்லானா தில்லானா இசை நிகழ்ச்சியை ஏராளமானோர் கண்டுகளித்தனர். புதுச்சேரி சுற்றுலாத்துறை லக்ஷ்மண் சுருதி இசைக்குழுவுடன் இணைந்து பழைய துறைமுக வளாகத்தில் தில்லானா தில்லானா என்ற நிகழ்ச்சி நடந்தது. இதில் திரைப்பட பாடகர் மனோ மற்றும் பல பாடகர்கள் பங்கேற்று பாடல்களை பாடினர். இந்த நிகழ்ச்சிக்கு முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், எம்எல்ஏக்கள் சிவசங்கர், லட்சுமிகாந்தன், சிவா, ராமலிங்கம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இசை நிகழ்ச்சியை பாண்டி ராம் சில்க்ஸ், தங்க மாளிகை, கோல்டு பிரியம், தினமலர் நாளிதழ், Suryan FM, you and medias, PRT 70 இணைந்து வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை யாக்டோ ஈவெண்ட் நிறுவனம் செய்திருந்தது. இதில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று பாடல்களை கேட்டு மகிழ்ந்தனர்.
தலைமுடிதானோ தென்பொதிகை சந்தனமே.
கடலலையாவும். மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களையும் சுற்றுலா அமைச்சர் ஐயா அவர்களையும் சபாநாயகர் ஐயா அவர்களையும் என்னுடைய பணிவான வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பு தந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
தேசிய மனிதநேய உலகளாவிய அமைதி கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் சாதனை பெண்களுக்கு விருதுகள் மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தேசிய மனிதநேய உலகளாவிய அமைதி கூட்டமைப்பு சார்பில் ஆண்டுதோறும் மகளிர் தினத்தை முன்னிட்டு சாதனை பெண்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டு வருகிறது. இதன்படி 5ஆம் ஆண்டாக தேசிய மனிதநேய உலகளாவிய அமைதி கூட்டமைப்பு மற்றும் போலீஸ் பப்ளிக் ரிலேஷன்ஷிப் இணைந்து மகளிர் தின விழாவை கொண்டாடியது. புதுச்சேரி தமிழ் சங்கத்தில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் புதுச்சேரி SP Rachana Singh மற்றும் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் ஹரிதாஸ், டாக்டர் முருகபதி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சாதனை படைத்த பெண்களுக்கு விருதுகளையும் பரிசுகளையும் வழங்கி பாராட்டினார்கள். தேசிய மனிதநேய உலகளாவிய அமைதி கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் ஈஸ்டர் ராஜன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் ஏராளமான பெண்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் கலை, சமூகம், பொருளாதாரம், சமூக மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சாதித்த 50க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு மகளிர் தினத்தை முன்னிட்டு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரி வந்த மத்திய அமைச்சருடன் முதல்வர் ரங்கசாமி ஆலோசனை. பாராளுமன்ற தேர்தல் குறித்து விவாதிக்கப்பட்டது. முத்தியால்பேட்டையில் பொதுமக்கள் சாலை மறியல். மாயமான சிறுமியை கண்டுபிடிப்பதில் போலீசார் தாமதிப்பதாக புகார். போதைப்பொருள் விவகாரம். தமிழக திமுக அரசை கண்டித்து புதுச்சேரியில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.